Praise the Lord. பிலிப்பியர் நிருபம் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை வாசிக்கிறோம். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மாதத்துல நம்மளை பலப்படுத்துகிற கிறிஸ்து ஒருவர் நமக்கு இருக்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுலுடைய ஊழியத்துல அவர் சோர்ந்து போன சில காலங்கள் வாய் கடந்து சென்றார். பலனற்ற நேரங்கள் அவருக்கு கடந்து சென்றது. அப்பொழுது தனக்குள்ள இருக்கிற அந்த விசுவாசத்தை கொண்டு அவர் தன்னைத்தானே பலப்படுத்திக் கொள்கிறதை பார்க்கிறோம். ஆண்டவரை இப்படியாய் அவர் பார்க்கிறார். என் இயேசு என்னை பலப்படுத்துகிறவர் என்று சொல்லி அவர் பார்க்கிறதை பார்க்கிறோம். ஆம் தேவனுடைய பிள்ளைகளை, நீங்களும் சொத்துரும், நீங்கள் பலனற்று நிற்கிறீங்களா? விசுவாசத்துல சோர்ந்து போய் இருக்கிறீங்களா? என்ன செய்யணும்னு தெரியாம இருக்கிறீங்களா? பயப்படாதீங்க. இந்த இயேசு உங்களுக்கு சகாயம் செய்வார். இந்த இயேசு உங்களை பலப்படுத்துவார். இந்த இயேசு உங்களுக்கு உதவி செய்கிறவராய் இந்த மாதத்துல இருப்பார். ஆமேன். ஜெபம் பண்ணுவோமா? அன்பு இயேசப்பா, ஆறு மாதம் சுமந்து வந்த தேவனே, மீதி இருக்கிற ஆறு மாதங்களை ஆண்டவரே நாங்கள் கடந்து செல்வதற்கு அப்பா எங்களுக்கு பலன், கிருபை, ஆண்டவரே அபிஷேகம் தந்து அன்பு பிள்ளைகளை நீர் நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Thank you.